ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். உலகின் ஒளி மிஷனரி இயக்கத்தின் சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மனித வாழ்விலே இந்த மன்னிப்பு என்கிற வார்த்தை இல்லாததுனாலே எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு உடைந்து போய் கிடக்கிறதை பார்க்கிறோம். ஒரு சாதாரண சின்ன தவறை கூட மன்னிக்காத எத்தனையோ கணவன் மனைவிகள், எத்தனையோ பெற்றோர் பிள்ளைகள், எத் வேலை செய்கிற ஸ்தலத்துல எத்தனையோ முதலாளிகள் உடன் வேலையாட்கள். இந்த ஒரு சின்ன காரியம், நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து கொள்ளுங்கள் என்று இந்த வார்த்தை இன்றைக்கு யாரிடமே வருவதில்லை. ஆனால் வேதத்துல நாம் பார்க்கும் பொழுது நமது அருமையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் போது தன்னை அடித்தவர்களுக்காக, தன்னை துன்பப்படுத்தினவர்களுக்காக, தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக பிதாவை நோக்கி கேட்கிறார், பிதாவே, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று கேட்கிறார். அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு வந்த ஸ்தேவான் என்கிற தேவ மனிதன் தன்னை எல்லாரும் கல்லெடுத்து எறியும் போது அவனும் முழங்காலிட்டு பரலோகத்தின் தெய்வத்தை நோக்கி பார்த்து கேட்கிறான், பிதாவே இவர்களை மன்னியும் என்று கேட்கிறான். இந்த வார்த்தைகளை கேட்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் மற்றவர்களை மன்னிக்கிறோமா? ஏன் மன்னிக்க வேண்டும்? ரெண்டே ரெண்டு காரியங்களை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல ஆசைப்படுகிறேன். எபேசியர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் அதனுடைய கடைசி வசனம், முப்பத்தி ரெண்டாவது வசனம், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து, நன்றாய் கவனியுங்கள், கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிக்கணும். ஏன் ஏன் மன்னிக்கணும்? எனக்கு பெரிய கேள்வி அதான். நான் ஏன் அவங்கள மன்னிக்கணும்? நான் ஏன் அந்த மனுஷனை மன்னிக்கணும்? எவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்கான் அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நம்ம செய்த எவ்வளவோ பாவங்கள், ஆண்டவருக்கு விரோதமான பாவங்கள் ஆண்டவர் நமக்கு மன்னித்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஒரு ஸ்திரியை அல்லது ஒரு சகோதரனை இச்சையோடு பார்த்தால் அவனோடு உபச்சாரம் செய்தாய்விட்டது. எத்தனை காரியங்கள் நமக்குள்ள, எத்தனை கோபங்கள், எத்தனை ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை நான் உனக்கு மன்னித்து விட்டேனே, ஏன் நீ மற்றவர்களுக்கு மன்னிக்க கூடாது? ஏன் உன் தகப்பனை மன்னிக்க கூடாது? ஏன் உன் தாயை மன்னிக்க கூடாது? ஏன் உன் கணவனை, ஏன் உன் மனைவியை, ஏன் உன் பிள்ளைகளை, ஏன் உடன் வேலையாட்களை?
சிந்தித்து பார்ப்போமா? ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். மன்னியுங்கள். அதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கிறது, அதுல ஒரு பெரிய ஆனந்தம் இருக்கிறது. வியாதிகள் மாறிவிடும், குடும்ப உறவுகள் திரும்ப தழைக்க ஆரம்பித்து விடும். அவர் மன்னித்திருக்கிறார் நமக்கு. நாம் செய்த அக்கிரமங்களுக்கு தக்க தண்டனையை அவர் நமக்கு தரவில்லை. தந்திருந்தால் நாம் இன்று உயிரோடு இருக்க முடியாதே. நாம் எவ்வளவு கொடூரமான காரியங்களை செய்தோம், கிருபையாய் மன்னித்தாரே. அதைத்தான் அவர் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார். மன்னிப்போம், மன்னிப்போம். நம்முடைய நிலைமையை நாம் உணர்ந்து மற்றவர்களை மன்னிப்போம். மன்னிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு எத்தனை ஆனந்தம், நமக்கு எத்தனை சந்தோஷம். பிதாவாகிய தெய்வம் நம்மை பார்க்கும்போது நம்மை அவருடைய பிள்ளை என்று அழைத்து விடுவாரே. ஆண்டவரிடத்துல கிருபை கேட்போமா? மன்னிக்கத்தக்க இருதயத்தை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்போமா? இந்த வேளையில கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, நீர் எங்களுடைய அநியாயங்களை எங்களுடைய மீறுதல்களை கிருபையாய் மன்னித்திருக்கிறீர் அப்பா. அதே போல நாங்களும் எங்கள் குடும்பத்துல, எங்கள் ஊழியங்களில, சக மனிதர்களில நாங்கள் வைராக்கியம் பாராட்டாமல் எல்லாருக்கும் நாங்கள் மன்னிக்கக்கூடிய ஒரு இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு தாரும். கேட்கிற பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட இருதயத்தை கொடும். கசப்பும் விரோதமும் வைராக்கியமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்காதே அப்பா. கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மன்னியுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். Jesus bless you.